பற்றின் காரணமாக பல்வேறு தடைகளை தாண்டி இலங்கையில் நடைபெற்ற பல்வேறு இசை போட்டிகளில் கலந்து கொண்டு தன்னை அறிமுகப்படுத்தி இந்தியாவின் பிரபல ஊடகமான ஜீ தமிழ் தொலைக்காட்சியிலே சரிகமபா இசை நிகழ்ச்சி மூலமாக தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு அந்த போட்டியிலே தெரிவு செய்யப்பட்டு நமது மண்ணுக்கு பெருமை சேர்த்து இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்புக்கும் மதிப்புக்குரிய பூனாகலை மண்ணின் மைந்தன் நமது மைந்தன் இந்திரஜித் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். இதோ இந்த வேளையிலே சரிகமபா மேடையில் அந்த மேடையை அலங்கரித்த ஒரு குரல் இப்பொழுது நமது மேடையை அலங்கரிக்கப் போகிறது. இந்த மேடையிலே நான் உள்ளம் பூரித்து போகிறேன். நமது மண்ணினுடைய ஒரு பாடகரை இந்த மேடையிலே நான் கொண்டு வருவதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அந்த பாடகர் இன்று உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய பல தமிழ் பேசும் மக்களுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்ட ஒரு பாடகர். அவர் அந்த போட்டியிலே கலந்து கொண்டு பாடிய ஒரு பாடலுடைய முதல் வரியை பாடிவிட்டு ஆரம்பித்தால் சிறப்பாக என்று நினைக்கின்றேன். இந்திரஜித், நீங்கள் பாடிய அந்த பாடலின் முதல் வரியை பாடுங்கள்.
சிவ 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 சிவ. நந்தா என் நிலா, நந்தாணி என் நிலா நிலா, நாயகன் மடியில் காண்பது சுகமே, நாணம் ஏனோ. விழி மீனாடும் விழிமொழி, தேனாடும் மொழி குழல், பூவாடும் குழல் எழில், நீயாடும் எழில். நன்றி.
அற்புதம், அருமை. அந்த சரிகம போட்டியில் பாடிய அதே குரல் என்று உங்கள் உள்ளத்தை தொட்டது. பார்ப்பதற்கு சற்று வித்தியாசமாக இருப்பார், ஆனால் அற்புதமான குரல் வளம் கொண்டவர். எஸ்பிபியுடைய பக்தனாக தன்னை வளர்த்துக் கொண்டு எஸ்பிபியை தந்தையாக அப்பாவாக அழைத்து அந்த மேடையிலே நீங்கள் சொன்னது அற்புதமாக இருந்தது. இந்த பாடலை பாடிவிட்டு இந்திரஜித் தெரிவு செய்யப்பட்ட போது அந்த மேடையில் விழுந்து நீங்கள் சுருண்டு விழுந்து அழுதீர்கள். அதை நான் கண்ணில் பார்த்தேன். அற்புதமான ஒரு அந்த தருணம். அங்கே இருந்த இசை உலகின் மார்க்கண்டேயர் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீனிவாஸ் உங்களை அற்புதமாக கட்டித் தழுவி அங்கே மேடையில் உங்களுடைய அந்த, அஹ், பதட்டத்தையும் அதே நேரத்தில் அந்த பெருமையையும் கொண்டாடினார்கள். எனவே அந்த மேடையில் தெரிவு செய்யப்பட்டதற்காக அங்கு எங்களால் செல்ல முடியாவிட்டாலும் கூட, நாம் அங்கு செல்லாவிட்டாலும் கூட, இன்று அந்த மேடையில் அவர் தெரிவு செய்யப்பட்டதற்கான ஒரு கரகோஷத்தை கொடுத்து அவர் மனதை நாங்கள் குளிர்ச்சிப்படுத்துவோம். எங்கள் மண்ணின் மைந்தன் எங்களுடைய சொத்து என்று சொல்லலாம். இவ்வாறானோரை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஒன்றை நான் சொல்ல வேண்டும், இவரை இந்த மேடைக்கு அழைத்து வருவதற்கு முக்கிய காரணம் எங்களுடைய ஆலயத்துடைய கௌரவ தலைவர். இன்று ஓரிரண்டு வாரங்களுக்கு முன்பதாக மகா சிவராத்திரி தினம் இன்று வருகின்றது அறிந்து அண்ணனிடம் சொன்னேன், அண்ணா பொஸ், எங்களுக்கு பூனாகலில் இருக்கிற இந்த எப்படியாவது மேடை கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு அவர் உங்களுடைய நிறைய வீடியோக்களை பார்த்திருக்கின்றார். எங்களுடைய இசை நிகழ்ச்சி இந்தியாவில் நடந்த போது, எங்களுடைய தந்தை இந்தியாவுக்கு செல்ல இருந்த போது எங்களுடைய ஆலய தலைவர்களை சந்தித்து அவரிடம் உதவி கேட்ட போது மறுக்காமல் உதவி செய்து இவரை பார்ப்பதற்காக இந்தியாவுக்கு அனுப்பினார். எனவே அந்த அற்புதமான தங்கமான குணம் கொண்ட எங்களுடைய அன்பு தலைவருக்கு உங்களுடைய கரகோஷத்தை கொடுங்கள். இவர் இங்கு வர காரணம் எங்கள் ஆலயத்துடைய தலைவர் தான். இந்திரஜித், இந்த மேடையில் இப்பொழுது நீங்கள் பாடினீர்கள். எனவே இந்த மேடையில் பாடுகின்ற உங்கள் சந்தோஷம் அங்கு பாடியதை விட எப்படி வித்தியாசமாக இருக்கிறது?
எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் இந்த நான் இந்த ஸ்டேஜில் நிறைய வாட்டி பாடியிருக்கேன். நான் முன்னாடி ஸ்கூலில் பாடும்போது நிறைய வாட்டி பாடியிருக்கேன். ஆனால் இப்போது இந்தியாவில் போயிட்டு அங்கே அந்த ஸ்டேஜில் பாடிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த எப்படி சொல்கிறதுனா, அங்கே பாடுறதை விட அங்கே பாடிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளை நம்மளை ஒரு நல்ல ஒரு பெருமையாக கூப்பிட்டு, எங்கள் ஊர் பையன், எங்களோட நாட்டோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்மளை கூப்பிட்டு பாட வைக்கிறதுல அங்கே பாடுறதும் இங்கே பாடுறதும் ஒரே சமமாக தான் இருக்குது. ஆனால் ரெண்டும் பாடுறது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நன்றி. இந்திரஜித்துடைய குரலில் நாங்கள் இப்பொழுது ஒரு பாடலை கேட்க மாட்டோமா என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. எனவே உங்களுடைய ஆத்மார்த்தமான உள்ளத்தில் வரக்கூடிய அந்த கரகோஷத்தோடு, எங்கே அரங்கு நிறைந்த கரகோஷத்தோடு நாங்கள் முதல் பாடலுக்கு செல்ல இருக்கின்றோம். முதல் பாடலே சிவனுக்குரிய ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடலை இந்த மேடையில் வழங்குவதற்காக இதோ இந்திரஜித் இந்த மேடையில்.
ஏதாவது தப்பு இருந்தால் கண்டிப்பாக எல்லாரும் மன்னிச்சிருங்க. ஓகே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாடும் அண்ணாமலையே புவனங்களாடும் அண்ணாமலையே, உனது விழிகளில் பாதம் வருகிறேன், மாறிடுமோ மனம் கூறிடுமோ. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் உறைந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கலந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கலந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க. பாட்டு கேட்கும் போது. காட்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் எல்லாம் நிலைப்பவன் நீதான் அருணாச்சலா. உனை நாடினேன் அருணாச்சலா, உனை நாடினேன். சிவலீலை செய்யாமல் சிறியேனை ஆட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கலந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
முடி மீது தாங்கியே மடி மீது ஜோதியாய் அடிவார வெண்மையாய் உன்னை காண்கிறேன். முடி மீது தாங்கியே மடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் உன்னை காண்கிறேன். சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் உன்னை நிரப்பவும் நீதான். அருணாச்சலா உன்னை நாடினேன், அருணாச்சலா உன்னை நாடினேன். அருளாலே தீயாமல் தோன்றுதோ சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கலந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கலந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. உங்களாடும் அண்ணாமலையே, புவனங்களாடும் அண்ணாமலையே, உனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனமூறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கலந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கலந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கலந்தோனே. Thank you.
ஆஹ், அந்த பாடலை பாடுகிற போது ஏதேனும் ஒரு சற்று வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. இந்திரஜித் நேற்று இரண்டு தினங்களாக டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டு பதுளை வைத்தியசாலையில் இருந்தார். இன்று அவர் அந்த சிகிச்சையை முடித்துக் கொண்டு மூன்று மணிக்கு தான் வைத்தியசாலையிலிருந்து வெளியே வந்தார். வந்தவுடன் சொன்னார், அஹ், அங்கிள் என்று தான் என்னை அழைப்பார். அங்கிள், இந்த மாதிரி இப்பதான் ட்ரீட்மெண்ட் பண்ணி வார வெளியில ப்ரோக்ராம் கட்டாயம் வருவேன், நான் சொன்ன வாக்குறுதி கொடுத்தபடி வருவேன், ஆனால் கொஞ்சம் அந்த பிளட் கவுண்டிங்ல சில சிக்கலாக இருக்குது, இருந்தாலும் வருவேன்னு சொன்னார். அந்த கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கையோடு தான் வந்து பாடினார். எனவே அந்த நம்பிக்கைக்கு ஒரு கைதட்டுவோம். அவருடைய நம்பிக்கை, அவருடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையை இன்னும் உயர்த்த வேண்டும். எஸ்பிபியுடைய ஒரு அந்த சாயலில் பாடக்கூடியவர் தான் அவர். அவருடைய பாடலை தான் அதிகமாக தேர்ந்தெடுத்து பாடுவார். எனவே அந்த பாடலை அற்புதமாக பாடி எங்களுடைய இந்திரஜித்துக்கு ஒரு கரகோஷத்தை கொடுத்துக் கொண்டு நாங்கள் அடுத்து இன்னும் ஒரு பாடலை பாடிவிட்டு சற்று அதுக்கு ஓய்வை கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். எனவே மிக அற்புதமான ஒரு பாடல், உங்கள் இல்லத்தை நாம் தொடக்கூடிய ஒரு பாடல், இசை கேட்டால் புவி அசைந்தாடும் என்ற பாடல், அற்புதமான பாடல் இல்லையா இது? அந்த பாடலை இப்பொழுது அடுத்தடுத்த இரண்டு பாடலாக பாட வைத்த அவருக்கு நாங்கள் ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய கரகோஷத்தோடு இன்றைக்கு சரி, அடுத்து நாங்கள் ஒரு சிறிய இடைவெளியை கொடுத்துவிட்டு நாங்கள் அடுத்த நிகழ்ச்சிக்கு சென்று விட்டு வரலாம் இருக்கின்றேன். எனவே எங்களுடைய காயத்ரி அன்னை பாடசாலை மாணவர்களுடைய நிகழ்ச்சி ஒன்று தயாராகிக் கொண்டிருக்கிறது. எனவே அடுத்த ஒரு தீப நடனம் இந்த மேடையில் உங்களுக்காக.